Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. என் தங்க பிள்ளைகளா? அசோக் குமார் ஹாய்ப்பா, கோகுல் சர்மா, சிவகுமார் கோகுல் ஹாய்ப்பா, முத்துக்காளி ஹாய் செல்லம், ஹாய் அக்கா, லவ் you செல்லம், love you love you love you. Muthukali ஹாய்ப்பா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அம்மா குட்டி செல்லம்? என்ன பண்றீங்க? உங்ககிட்ட லைவ் பேசிட்டு இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க? Sorry sorry sorry. பார்த்து படுத்துக்கு கடக்க லவ் you. அப்படியா? ஓகே. நம்ம வந்து ஃபேஸ்க்கு ஐஸ் கியூப் அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். எதுக்கு அப்படின்னா நம்மளோட ஃபேஸ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு இல்லையா, அதனால நம்ம ஃபேஸ்க்கு ஐஸ் கியூப் வச்சிட்டு இருக்கேன். நம்ம ஃபேஸ்க்கு ஐஸ் கியூப் வச்சிட்டு இருக்கேன். Where are you from? Coimbatore. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க நம்பர் என்னோட நம்பரை கண்டிப்பா தரேன்ப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிடணும்ப்பா, சாப்பிடணும். இனிமே தான் சாப்பிடணும் செல்ல குட்டிகளே. எனக்காக நீங்க சாப்பிட்டீங்களா? எனக்கு அதுவே போதும். நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. நாளைக்கு வெயிட் ஃப்ரீ ஹேர்லே வாங்க. நாளைக்குமா? கண்டிப்பா வரேன்ப்பா. கண்டிப்பா உங்களுக்காக நான் ஃப்ரீ ஹேர்ல வரேன். ஓகே.
சரியா? கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஐஸ் கியூப் வச்சிட்டு இருக்கேன் செல்லக்குட்டிகளா. ஏன்னா கண்ணு ஒரு மாதிரி இது பண்ணுது இல்லையா? ஹாய் சொல்லுங்க. ஹாய். உங்க my no lover love love பண்ணலாமா? மை பணக்கார பையன். நீ பணக்காரன பையனா இருந்துக்கோ, இல்ல ஏழை வீட்டு பையனா இருந்துக்கோ. நான் எதுக்கு உன்னை லவ் பண்ணணும்? ஆ? லவ் பண்ண வேண்டிய ஆளே நான் இன்னும் லவ் பண்ணாம இருக்கேன். போங்கடா லூசுகளா. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படியா? வித்தவுட் மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ம். ம். வந்துட்டேன். வாங்க, வாங்க. I am waiting. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you. Thank you செல்லங்களா. Thank you. Ah makeup பண்ணுங்க. நோ மேக்கப்பா? வித்தவுட் வித்தவுட் மேக்கப். சரியா? மேக்கப்லாம் இன்னைக்கு கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ பேசிட்டு இருந்தேன். என்னதான் பேசுறீங்களோ எனக்கு தெரியல. ஹேர் சூப்பரா இருக்கு. Thank you, thank you செல்லக்குட்டி. Thank you. Hair சூப்பரா இருக்கு. வித்தவுட்டா? Yes, without. Happy super. Okay, okay. Lip super அக்கா. Thank you. சோவா இருக்க. அப்படியா? சோவா இருக்கேனா? ஒய்ஃப் கிட்ட என்ன பேசுவாங்க தெரியாதா? தெரியும், தெரியும். ஃபோன்லயே குடும்பம் நடத்துறீங்களா? நடத்துங்கள், நடத்துங்கள். அடி போடா. ஹாய்க்கா. ஹாய் அக்கா. சாப்பிட்டாச்சு அக்கா. சாப்பிட்டு லைக் டினோன்க்கா. சாரியில வரலாமா? வரலாம்ப்பா. சின் ஒன்ன பூசிட்டு இருக்கிறேன். ஓகே மாமா. மாமா எங்க இருக்காரு? அழ அழுகுறீங்க. சூப்பர். அழகா இருக்கீங்களா? ஓகே. உங்க உதடு அழ அழகை கண்டு தவமாய் கிடக்கின்றேன். அப்படியா? கிடங்கள், கிடங்கள். எனக்கும் அதுதான் வேண்டும். இங்க கரெக்டா தெரியுது லிப்ஸ் பார்த்தா. அட நார பயலே, நான் எவன் கூடடா போய் மேட்டர் பண்ண போறேன்? லூசு பயலே. நல்லா கேட்டுருவான். ஆமா, வீடியோ கால்ல குடும்பம் நடத்துகிறேன். <laughs> நடத்துங்கள், நடத்துங்கள். வெற்றிகரமாக நடத்துங்கள். இனப்பெருக்கத்தை சீக்கிரம் கூடி சீக்கிரம் உருவாக்குங்கள்.
ஓகே அத்தா. ஆமா, உன்னை ஒழுக்கணும். எங்க போய் ஒழுக்கிற? போடா மூடிட்டு. மூஞ்சி முகர கட்டைய. ஏய் அக்கா, how are you? Fine பா, thank you. இருங்க, கண்ணுக்கு வைக்கலாம் ஐஸ் கியூப். ஹே அக்கா, how are you? Fine பா. அனைத்தும் அழகு சேர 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 சேல அழகை பௌர்ணமி படம் அழகு நீங்க. அழகே பொறாமைப்படும் அழகு. ம். நல்லா இருக்கீங்க. என் மேல பாசம் இருந்தால் போதும். ஓகேப்பா, ஓகேப்பா. ஹாய் சார், ஹாய்ப்பா, ஹாய்ப்பா, ஹாய் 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 ராம்கி, என்ன ரொம்ப நாளாச்சு? பொண்டாட்டி கிட்ட தான் பேச முடியும், அப்புறம் என்ன லவர் கூடவா பேச முடியும்? பேசுங்கள் பேசுங்கள், நன்றாக பேசுங்கள். How are you? Fine பா, சூப்பர். டூ மினிட்ஸ் வெயிட் பண்ண, பாத்ரூம்ல போயிட்டு அடிச்சிட்டு வரியா? போட, நான் நாசமா போறேன் நார பையனே. ஹாய் சிஸ்டர், ஹாய்ப்பா. என்ன அக்கா பண்றீங்க? ஒன்றும் பண்ணலப்பா. செம்ம பீஸா இருக்காடா, செம்ம பீஸா. பீஸா பர்கர்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா. யாராச்சும் பிரியாணியா வாங்கி கொடுங்க, சரிங்களா? ஏப்பா பிரியாணி யாரும் வாங்கி தராதீங்க, காசை போடுங்க இந்த மாசம் வாடகைக்கு. ம். ம். செம்ம பீஸா நீ. ஆமா ஆமா. பாக்குறியா? செத்து போயிருவியா காமிச்சனா? என்ன பண்றது, லவர் தான் ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிறாளே. அப்படியா? சொல்லிடலாம் லவர் கிட்ட. அக்கா உன் ஜட்டி கலர் என்ன? ஜட்டி போடல போ. அடிக்கிறீங்க.
யாருக்கோ கால் பண்றதுக்கு பதிலா உனக்கு தெரியாம கால் பண்ணிட்டேன். கை கைப்பட்டுருச்சு உன் நம்பர். சாரி.
செல்ல குட்டிங்களா, செல்ல குட்டிங்களா? சூப்பர் அக்கா, சூப்பர். போடுவீங்களா? உங்களை பார்த்தா கொஞ்சம் உங்களை பார்த்து குஞ்சுகள் இருக்கு. அப்படியே பத் பா பார்த்து குஞ்சுகள் இருக்கா அக்கா? அ- அழகா இருக்கீங்க அக்ஷயா, நீங்க சூப்பர். ஐஸ் வைக்கிற உருகி விடு விடாதீர்கள். ஐஸ் வைக்கிறியா? வை வை. டீ குடிச்சிங்களா? டீ இல்லப்பா, ஒன்லி ஹாஸ்ட் பூஸ்ட். எதுக்கு ஐஸ் கட்டி வச்சு மூஞ்சில தேய்ச்சி மூஞ்சில இருக்கிற கலரா தான் இருக்கு. எரியுதுங்க அத்தா, நீங்க வேற மூஞ்செல்லாம்.
அவ்வளோதான். இந்த டெய்லியும் ஃபிங்கர் தான். ம். அப்படியா? சரி. செல்லுக்கு செல்லுக்கு சேல வந்து கட்டிக்கிட்டாலே. சரி, இப்போ நம்ம ஐஸ் கியூப்பெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். இப்போ கமெண்ட்ஸை படிச்சிடலாமா? ம். ம். ஏ வா. தலைமுடி வந்து அயன் பண்ணணும்ப்பா. அந்த ஐஸ் கட்டியா நான் இருக்கக்கூடாதா? அதில் வரும் நீர் உன் கன்னத்தில் இறங்கி ஒரு சிறு துளி. ஆ சரி சரி, ஓகே ஓகே. அக்கா பிங்க் ஆர் பிளாக்? ம் கொழுப்புடா உனக்கு கொழுப்பு எடுத்தடிக்குதா மாப்பிள? கொழுப்பு எடுத்தடிக்குதுடா. சரி, என்ன சோப்பு வாசனை இங்க அடிக்குது? அப்படியா? ஆ, என்ன சோப்புன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். நான் என்ன சோப்பு யூஸ் பண்றேன்னு. ஞாபகம் மச்சம். ம், மரக் மார்பக மச்சம் இருக்கு. அப்படியா? என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம உங்களை பண்ணிக்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டேன். இனிமேல் தப்பான வார்த்தைகள் பேச மாட்டேன். அது கரெக்ட். சரியா? தப்பா கமெண்ட் போடக்கூடாது. ஹாய், உங்க உதடு அழகு. ஹாய் அக்கா, அழகா இருக்கீங்க. செம்ம வேலை போல. அப்படியா? வேலை நீ தானே கொடுத்த லூசு. என்ன அப்பப்போ கண்ணு ஒரு ஓரமா போகிறது? ஓரமா போகவில்லையத்தான் ஃபேன் ஒரு ஓரமா காத்தடிக்குது. அது இப்படி வச்சா இப்படி அடிக்குது, அப்படி வச்சா அப்படி அடிக்குது. நான் என்னதான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. Cinthol soap no. என்ன பண்ண உன்னை போட என்ன பண்ணுமா? தூக்கி போட்டா கீழே விழுந்துட போறேன். அதுக்கு என்ன போட்டா என்ன பண்ணணும்? என்ன இது? டெஸ்கிரிப்ஷன் சோப் இல்ல. ஒவ்வொரு லைவுக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு அப்படியெல்லாம் இல்லைப்பா. உங்கள் கண்ணம் அழகு. Thank you. Hello ma'am, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுல ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது சப்ஸ்கிரைப் பண்ணி பதினெட்டு ப்ளஸ் கண்டென்ட்டுக்கு. No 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 no. வந்தா கிடைக்க கிடைக்க மாட்டேன்னு சொல்கிறேன். அப்படியே பாலக்காடு ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஹாய் ஹாய் சொல்லுங்க அக்கா. ஹாய்ப்பா. ஹாய், நீ ஒரு ஸ்பெஷல் பீஸ். அப்படியா? ஃபேன் ஆஃப் பண்ணு. ஃபேன் ஆஃப் பண்ணா அடிக்குது வெயில் அத்தான், பயங்கரமா அடிக்குது, வெக்கையா இருக்கு அத்தான். அக்கா உங்களை பார்க்க எனக்கு நல்லா குஞ்சு எந்திரிக்குதா? கட் பண்ணிடலாமா? கத்திரிக்கோல் எட்டுனுட்டா? ஆ எந்திரிக்கிறத கட் பண்ணிட்டா எந்திரிக்காதுடா.
அக்கா நான் உங்களை தௌசண்ட் ஜிபே பண்ணுவேன். பண்ணுங்க. யா பண்றவங்க யாரும் வந்து சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க, டக்குன்னு பண்ணிடுவாங்க. என்ன நான் நக்கி விடுறேன் வரையா? எங்க வீடெல்லாம் கிளீனாக தான் இருக்கு, நக்கெல்லாம் வேண்டாம் போ. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸு. ஹாய்ப்பா, ப்ரா கலர் என்ன? டே போடா டே, உனக்கு இதே வேலையை போச்சு. I love யூப்பா. ஹாய்ப்பா, உங்க நம்பர் கிடைக்குமா? என்னோட நம்பர் எனக்கே தெரியாது செல்லக்குட்டி, தெரிஞ்சுதான் நான் உனக்கு சொல்லியிருப்பேன்ல. உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிச்சி கட்டி பிடிக்க தோணுது. அப்படியா? கட்டி பிடிக்க தோணுதா? ம், என்னை பார்த்தா? ஏ நீங்க வசதியானவங்கப்பா, நீங்களாம் ஏசில இருப்பீங்க, நாங்கெல்லாம் பாருங்க வேக்காட்டில் என்ன பண்றது. ஆமாம் soap, how are you madam? Fine பா. நாங்க தான் உன் ஃபேன், அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஃபேன்? ஓ, நீங்க அப்படி வரீங்க. அக்கா உங்க கம் உங்க பாடி கவுண்டிங் என்ன தெரிஞ்சே ஆகணுமா? ஏதாச்சும் வாங்கி தர போறியா? ம் சொல்லு. I love you, love you பா. Jesus love you, love you, love you, love you, love you. உங்க நம்பர் கிடைக்குமா? கிடைக்கும் கிடைக்கும். ஹாய் பா. கீ சேவிங் கீழே சேவிங் பண்ணிட்டியா நீ? நான் பண்ணி விடுறேன் வா. போடா மூடிட்டு. மேடம் இல்லை நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். Blue colour. அட நாசமா போன எடுபட்ட பசங்களா. ஏண்டா ப சேவ் பண்ணா என்ன பண்ண உங்களுக்கு என்னடா வந்தது? ஏன்டா இப்படி போடுறீங்க? போங்கடா டேய். வணக்கம். ம் கியூட்டா இருக்கீங்க. Love you so much. Love யூப்பா, love யூப்பா. I love you பொண்டாட்டி, லவ் யூப்பா. நீங்க செம்ம கியூட்டா, கியூட் மேரேஜ். ஓகே, உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும்பா. அடி நம்பர். ஹாய்ப்பா, ஹாய் ஹாய் செல்வா. வந்து கட்டிக்கிட்டாரே. Hi hair super. உங்க கத்துவியா? கத்துவியா? எதுக்குடா கத்தணும்? லூசு பையில போடா. உங்களுக்கு எனக்கா எத்தனை ஹஸ்பண்டுன்னு கேட்குறியா? உன் பொண்டாட்டிக்கு எத்தனை ஹஸ்பண்டோ அத்தனை ஹஸ்பண்ட் எனக்கும். சரியா போ. உங்களை பார்த்தா ரொம்ப பிடிக்குது. தங்கச்சியை விட விட என்ன லஞ்ச் சசி? அத்தான் புளி சாப்பாடு அத்தான். கமெண்ட்ஸ் போட்டு நல்லா போடுங்க. உங்களுக்கு உங்க சிஸ்டர் மாதிரி தானே, பொண்ணுங்க கிட்ட மதிச்சு கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டாக போட்டீங்க. ஜேசிஸ் I love you. செல்லங்களா subscribe பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க செல்ல குட்டிகளா. ஷார்ட் இங்கே இருக்கீங்களா? அது உங்களுக்கு தெ- தெரியும். இது மாதிரி உண்மை சொல்லு. போடா லூசு. இப்பதான் முஸ்லீம் பொண்ணு மாதிரி இருக்கேன். அஹ் Okay okay okay. Coffee குடிச்சியா சிஸ்டர்? குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன். அக்கா கீழே தெரியுது, கீழே தெரியுதா? பார்த்துட்டியா? போ. தங்கத்தை விட பல பலன்னு மின்னுறடி நீ. அப்படியா? சரி. ஹாய்ப்பா ஹாய். ஒரு முறை ஒன்று ஏ போடா. ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? ஹாய் ஹாய்டி செல்லம், என்ன பண்ற? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? அக்கா உங்க நேம் என்ன? உங்க ஹஸ்பண்ட் நேம் என்ன? சொல்ல மாட்டேனே, என்ன பண்ணுவே? சொல்ல மாட்டேனே. வே அக்கா உங்க சைஸ் என்ன? என்னோட சைஸ் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? வந்து விட்டால் my dear Sasi. Okay. ம் கண்ணு வேற தேங்காய் எண்ணெய் வச்சேன்னா ஒரு மாதிரி பிளரா தெரியுது. பின்னாடி போடு, போடலாம். அண்ணே எனக்கு எப்போ ஆ, எதுக்கு இந்த பொன் சிரிப்பு? எதுக்கு இந்த சிரிப்புன்னு எனக்கு தெரியவில்லை, தெரிஞ்சுக்கலாமா? ஆஹா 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 ஆஹா. எதுக்கு முடியே வாசனையில் அலையுதே அலையுதா? சிரமானி முகம் பளபளப்பா உள்ளது. நேற்று இரவு நல்லா. ஆமாடா, மூஞ்ச பாரு, போடுற மாதிரி வந்து கமெண்ட்ஸ் எப்படி. எனக்கே கண்ணில் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டேனே ஒரு மாதிரி பண்ணுதே நான் கிடக்கேன். நீ என்ன எப்படி வந்து போட்டுட்டு இருக்க? நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிருங்க செல்ல குட்டிகளா, என்ன உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா. வந்துட்டியாடா எப்பா நீ மறுபடியும் தூங்கிட்டு வா போய். அகரன் யாரு சசி? தெரியல அத்தா. அக்கா மச்சம் இருக்கு. அப்படியா? சரி. சலக்கு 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 வந்து கட்டி கேட்டாங்க. ஆ அக்கா உன் அளவு சொன்னா கொஞ்சம் அடன் போடா டே போடா குட்டி பையா, ஏன்டா இப்படி போடுற? ம் நீங்க இப்போ பொட்டு பொட்டு வச்சு நாடா சொல்லு. நோ நோ நோன்னு ஆயிரம் டைம் சொல்லிட்டேன். மெம்பர்ஷிப் லைவு பதினெட்டு நோ மெம்பர்ஷிப். யாரும் எனக்கு மெம்பர்ஷிப்பு போடாதீங்க. சேரீயை காட்டணுமா? காட்டிடலாம். தலைக்கு டை அடிச்சிங்க. யாரும் அதை டை அடிச்சு தர மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, டை அடிச்சுதா? ஏன் நான்லாம் அடிக்க மாட்டேன். நீங்கள் அடிச்சா சொல்லுங்க. நான் எனக்குமே டை அடிச்சுருப்பேன். எனக்கு ஆ ஆகாது, ஒன்றும் பண்ணாதீங்க. இருக்கும்.
முறை எத்தனை முறை அளந்து பார்த்து அக்கா ஆ ஏதாவது பேசுங்கள். என்ன பேசலாம்னு சொல்லு. டிராஃபிக் அதாவது இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போன இடத்துல பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்றது, நிறைய சாப்பாடு அன்னதானம்லாம் கொடுத்தாங்க. சரிங்களா? நம்ம வந்து எதுவுமே வாங்கலை. ஏன் வாங்கலை அப்படின்னா கொஞ்சம் மனசுக்கு சரியில்லை. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருங்க அது கூட ஏதோ ஒன்று சொல்லுவீங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏதோ ஒரு மனசுல வந்து ஒரு இனம் தெரியாத வருத்தம். சரிங்களா? ஏதோ நம்மளை வந்து கையை விட்டு போற மாதிரி ஒரு ஃபீல். அதனால ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் நண்பர்களே. அது என்னன்னு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது, ஆனா சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. ஆக மொத்தத்துல என் மனசு இப்ப சரியில்லை. என் மனசு சரியாக நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. என் மேல ஒரு கண்ணு, நான் தான் உன் மொற பொண்ணு. பரவாயில்ல, என்ன மெசேஜ் நல்லா தான் படிக்கிறீங்க. அப்படியா? சரிப்பா. நீங்க எல்லாம் எந்த கோயிலுக்கு போனீங்க? கையை விட்டு போகுதா? கயிறு போட்டு கட்டி வை. கண்டிப்பா கட்டி வச்சிடலாம். ஓகே, கட்டி வச்சுக்கோ என்ன உந்தன் மனச. யாராவது ஒருத்தர்கிட்ட சொட்டி தீர்த்துருமா? அப்படியா? நம்ம இப்ப நெய் பாலிஷ் போடுவோமா? என்ன கலர் நெய் பாலிஷ் போட எனக்கு பிடிக்கும்? நம்மளோட ஸ்கிரீன் டபுள் டச் பண்ணி எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லிருங்க செல்ல குட்டிகளா. நெய் பாலிஷ் கலர் என்ன யூஸ் பண்ணலாம் ஹேண்ட்க்கு? பத்து கமெண்ட்ஸ் பத்து லைக் ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா போட்டுடலாம். கட்டி ஓ சொல்றா சசி. ம் பிங்க் கலர் ஓகே, கண்டிப்பா. எனக்கு மனசு சரியில்லை, எதுக்கு சொல்லுங்க. மனசு சரியில்லை எனக்கு தான்ப்பா சரியில்லை. நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடம் போல. ரெட் கலர் புடி எனக்கு பிடிக்கும். ஜனம் எது கேட்டாலும் நல்லா இருக்கும்டா. அப்படியா? உனக்கு உங்க ஓகே. சசி என்கிட்ட தப்ப முடியாது சசி, என்னன்னு எனக்கு தெரியும் சசி, என்கிட்ட தப்ப முடியாது. என்ன ஹாய் சொல்லுங்க சசி. ஹாய்ப்பா. நெத்தியில போட்டு வச்சா நல்லா இருக்கும், வைக்கலாம். ஹாய் செல்லம். ஹாய். உங்களை ஒன் சைடை பார்த்தா காஞ்சனா மாதிரி இருக்கு. ஒன் சைடை ஏன் பார்க்குற, டூ சைடை பாரு. நீ டூ சைடை தான் பாரு.
உன் மனசு. I am very happy. I am very happy. Okay. ஹாப்பிக்கு காரணம்? எங்கேயாவது டூருக்கு எங்கேயாவது ரூமுக்கு போற மாதிரி என்கிட்ட சொல்லுங்க. நான் இங்கேயே ஏய் ஹாய் சொல்லுங்க மாதிரி. என்ன வேலை பார்த்துட்டு வந்த ஒன்றும் அந்த மாதிரி லைவ் போடுறேன். அப்படியா? சரி சரி. பாலக்காட்டு பொண்ணு பம்பரம் போல கண்ணு எட்டு கட்டிட வந்தாரு பிரகாசம் உங்க மாமா. ஆ சொப்பு காலி ஆகுற வரைக்கும் குளிச்சுட்டு பத்து லிட்டர் தேன்ல குளி. ஆமா ஆமா. ஓகே போறீங்க, வேலைக்கு போறீங்க. வேலைக்கெல்லாம் போறதில்ல. Style super. Okay தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. நீங்க சூப்பர் thank you. நம்ம வந்து இன்னைக்கு லைவை வந்து ஃபினிஷ் பண்ண போறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா கண்ணுல தண்ணி இருக்கு, அதனால கண்ணாடி வாங்கி போடணும். எழுத்து பார்த்தீங்கன்னா மங்களாதான் தெரிகின்றது. சொல்லு. ஹாய்ப்பா. ஹாய் ஹாய். கவலை வேண்டாம், எனக்கு கவலை இருக்குமா? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்போம். சரியாம்மா? ஓகேப்பா, கண்டிப்பா. ம். கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதை கேட்டா நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல. கேளுங்கள். என்கிட்ட கேட்கறதுனால எந்த தப்பும் இல்லை. கேளுங்கள் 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 கேளுங்கள். ஏ எவன்டவா ஆன்சர் என்ன கேட்க போறீங்கன்னு தெரியல, கேளுங்க. I love you செல்லம். நீங்க சொல்லு ஒன் டைம். நீயே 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 ஆசைதான். ஆமா. கமெண்ட்டை படிக்க மாட்டையா? படிக்க மாட்டேனே, என்ன பண்ணுவ? படிக்க மாட்டேனே, என்ன பண்ணுவ?
Okay okay. நாற்பது வயசுப்பா, டல்லா இல்லப்பா, நல்லா தான் இருக்கேன். டேய் போடா, அசிங்கமா வந்து கமெண்ட் போடாதீங்கடா. செல்லங்களா நம்மளோட ஸ்கிரீன் டபுள் டச் பண்ணிருங்க. எனக்கு சரி எனக்கு எடுத்தது நல்லா ஜாலியாக இருக்கேன். நானே தான் விட்டேன், அதனால பிளரா தெரியுது மெசேஜ் எல்லாம். அப்போ கலரா இருந்தீங்க, இப்ப கிளவி மாதிரி இருக்கீங்க. இதுதான் என்னோட ஒரிஜினல் கலர் சினி, ஒரிஜினல் கலர். உண்மையா சொல்லு, நான் கிளவி மாதிரியா இருக்கேன்? மேக்கப் இல்லையா? மேக்கப்லாம் இல்லப்பா. மேக்கப் இருக்க கோபிக்க மாதிரி ஆயிட்டீங்க. இல்ல என்னெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது சொல்லுங்க. என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கேள்வி கேட்டேன். அத்தகாரு சொல்லு சீனி, அதுக்கு செருப்பாலே அடிச்சிருக்கலாம் போல நம்மளே. நம்ம அப்படியா? ரொம்ப அப்செட்டா இருக்கேன். லைவை கட் பண்ணிட்டு ஓடியே போயிரும். ஒழுக்கமா பேசுங்க சரியா?
ஃப்ரெண்ட்ஸ், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் போயிட்டு எட்டு மணிக்கு வந்தால் பார்க்கலாம், வரலன்னா விட்டுருங்க. பாய்.